எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய, பரம்பொருளாக விளங்கக்கூடிய, அண்ட சராசரங்களையும் அடக்கி ஆளக்கூடிய அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு என் குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberuntv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையுது. காரணம், மீன ராசியில் மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளிகொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம். அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் 4 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு 2, 3க்குரிய கிரகங்கள், அதே போல் 6 கூடிய கிரகங்கள், 8 கூடிய கிரகங்கள், 7 கூடிய கிரகங்கள், இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள், சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள். அப்போ மீனராசியிலே ராகு சுக்கிரன், ராகு புதன், ராகு சூரியன், அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு, தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதே போல கன்னி ராசியில கேது பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு 4 கிரக சேர்க்கை அல்லது பாபகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள், அதே போல் மெயினாக வீண் விரயங்கள்.
அல்லது எந்த முடிவை எடுக்கிறது, எந்த முடிவை எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியா தவறா, அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், இதெல்லாம் இந்த 4 கிரக சேர்க்கை, 2 கிரக சேர்க்கை. அதே போல் தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டு, ஒரு தீ பிடிச்சிக்கிறது, ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம், ஒரு கரண்ட்டு இபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது, வெடிக்கிறது, மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது, இபி ரிலேட்டடாக வரக்கூடியது. அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ், ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது, அது ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட இல்லை அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள். அதே போல் வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷஜந்துக்கள், தவளைகள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷஜந்துக்கள் வருது, இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப்போகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. நன்மை தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் பாவத்தில் இருப்பது சிறப்பு. அதை விட ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்கு 4, 11 கூடியவன், முழு சுபராக வரக்கூடியவன். 4, 11ன்றது ஒரு நல்ல ஸ்தானங்கள் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் 4, 11 கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது அதி அற்புதமான யோகம். மகர ராசி அன்பர்களே, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் ஊருக்கு வந்துட்டு வீட்டெலாம் பார்த்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தோடு சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லை வெளி மாநிலங்களில் இருக்கலாம். நீங்கள் ஒரு இடம், மனைவி ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருக்கலாம். எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு முறை வந்து ஒரு 10 நாள் தங்கிட்டு அவங்க குடும்பத்தோடு இருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ பூஜை பண்ணுறது, குடும்ப ஒற்றுமைக்கான காலம் அதிகரிக்கிறது. மகர ராசி அன்பர்களே, 4, 11 வேலை செய்கின்ற பொழுது உங்களுடைய முதலீடுகள் அதிகரிக்கும். நிறைய மகர ராசி அன்பர்கள், நம்ம மகர ராசி அன்பர்கள் கஷ்டம்னு சொல்கிறோம், கடன்னு சொல்கிறோம், நிறைய கடன் சுமைகள் இருக்காங்க, பணம் கொடுத்துட்டு ஏமாந்து இருக்கிறாங்க, இது எல்லாமே நம்ம சொல்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி மகர ராசி அன்பர்களே, இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு புதுசாக லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. வெளிநாடுகளில் இருக்கலாம், அல்லது உள்நாட்டிலே கூட இருக்கலாம். புதுசாக ஒரு இடம் வாங்கலாம், பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கலாம், ஒரு தோட்டமாக வாங்கலாம், ஒரு தோப்பாக வாங்கலாம், ஒரு ரிசார்ட்டாக அமைக்கலாம், இல்லை ஒரு விவசாய பூமி வாங்கி விவசாயம் பண்ணலாம். அப்போ நிலம் வாங்கக்கூடிய, அதில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே.
அதே போல் ஒரு இடத்த விற்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாள் ஆகுது, விற்கணும் விற்கணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க, ஆனால் விற்க முடியல. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே, அதெல்லாம் இடதோஷங்கள் தான் காரணம். இந்த இடம் விற்கிறதுக்கும் இடம் வாங்கிறதுக்கும் நான் யூடியூப்பில் நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன், நிறைய சேனலாக நான் பேசியிருக்கிறேன். ஒரு இடம் விற்கவே மாட்டேங்குதுன்னா அது ஒரு இடதோஷம் ஒரு காரணமாக இருக்கும். ஒரு இடம் கட்டி முடிக்க முடியல, வீடு ஆரம்பிச்சிட்டிங்க, பாதிலே நிற்குதுன்னா அதுவும் ஒரு இடதோஷமாக. அந்த பூமியே ஏதோ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல வருது, நீங்கள் அதை புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். முழுதான் விஷயம். அந்த பூமி பேசுதுன்னு அர்த்தம். அந்த பூமி பேசுது, அதுக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். அது உங்களோட ஏதோ கனெக்ட் ஆகுது, நீங்கள் அது கூட மிங்கிள் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்சி செய்வீர்களே ஆனால் மகர ராசி என்பர்களே லாபம் அதிகரிக்கும், நல்ல லாபம் வரும். நல்லா இருந்தா சார் இந்த இடம் தான் எனக்கு கை கொடுத்தது, அந்த இடத்துல வாங்கினேன், அதுக்கப்புறம் எனக்கு அதிர்ஷ்டம் ஓஹோன்னு வந்துருச்சு அப்படின்னுவீங்க. நான் இந்த வீட்டில் இருந்தேன் சார், இந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு மாறினேன், சூப்பராக இருந்தது. இந்த வாசப்படி வந்தால் சார் இப்படி ஆயிடுச்சு, இடிச்சிட்டு இந்த பக்கம் வாசப்படி வச்சேன், சூப்பர். அப்போ இது எல்லாமே கால நேரங்கள் கிரகங்கள் தான் முடிவு செய்கிறது மகர ராசி என்பர்களே. அந்த மாதிரி இடதோஷங்கள் அல்லது வாஸ்து தோஷங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிய வரும். அதன் மூலியமா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் சாமி நம்ம எந்த பக்கம் வைக்கலாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு இந்த பக்கமாக இருந்தது, நான் இதை இன்வெஸ்ட் பண்ணேன், நான் அப்படி பண்ணேன், எப்படி பண்ணேன், இந்த பக்கம் திசை வச்சேன், அந்த திசையில் இருந்தது, இந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் நல்லா முன்னேற்றம் இருந்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் மகர ராசி என்பர்களே. நிலத்தால் லாபம், ஒரே வரியில சொல்லணும்னாக்கா நிலத்தால் லாபம். அதே போல் தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியங்கள், ஒரு கம்பெனி கட்டினே இருந்திருக்கலாம், பாதியில் நின்று போயிருக்கலாம். ஒரு வீடு கட்டிருக்கலாம், பாதியிலே நின்று போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கட்டிடங்கள் பாதியிலே நிற்குது. ஒரு பில்டிங் கட்டுறீங்க, ஃப்ளோர்லேயே நிற்குது. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் பிறக்கின்றது. இடதோஷங்கள் விலகப் போகுது மகர ராசி நேயர்களே. அதே போல் காவல்துறை அதிகாரிகளுக்கு அதி அற்புதமான காலம். உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்குமே ஆனால் உங்களுக்கு ப்ரமோஷனு, டிரான்ஸ்ஃபரு இதெல்லாம் நல்லாவே இருக்கும். தசாபுத்தி சரியில்லை, அதே காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள். நீங்கள் வந்து போலீஸாகவே இருக்கலாம், ஒரு ஏசியாக இருங்க, ஐஜியாக கூட நீங்கள் இருங்க, எனக்கு கவலை இல்லை. கிரகத்துக்கு அதெல்லாம் கவலை இல்லை. யாராக இருந்தாலும் ஈக்குவலாக அது சட்டம் ஒன்று தான் அதுக்கு. அப்போது காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் இருக்க முப்படையில் சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபேவரபுள் பீரியடு. அவங்களுக்கும் ஏதாவது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளோ இல்லை டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், ஒரு மனசில் ஒரு பயம் கலக்கம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும்.
மகர ராசி அன்பர்களே, அப்போ ஓரலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80% இந்த மகர ராசிக்கு ஏப்ரல் மாதம் கை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல முறையில் சிறப்பான முறையில் அமைகின்றது. அதே போல் மெயினாக பிஸ்னஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, தங்கும் விடுதிகள் லாட்ஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் வச்சு செய்யக்கூடியவர்கள், அதே போல் ரோடு கான்ட்ராக்டு, ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இல்லை ஆயில் செய்யக்கூடிய இடத்துல வந்து இந்தியன் ஆயிலாக இருக்கலாம், பாரத் பெட்ரோலியம், அது மாதிரி பெரிய பெரிய ஐஓசியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆயிலே எடுக்கிறாங்க இல்லையா வெளிநாடுகள், அந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆயில் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரியான ஜாப் ரிலேட்டடோ பிஸ்னஸ் ரிலேட்டடோ நிச்சயமாக இந்த ஏப்ரல் மந்தில் உங்களுக்கு ஒரு செக்யூர் இருக்கும். எனக்கு பிஸ்னஸில் செக்யூர் இல்லாமல் இருக்குது, எனக்கு ஜாபில் செக்யூர் இல்லாமல் இருக்குது, எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது, நிச்சயமாக பயப்படாதீங்க. மகர ராசி என்பர்களே, வேலை சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் கவனிக்கணும். கால நேரத்தையும் சும்மா ஃபோன் நோண்டிட்டு இருக்கக்கூடாது. கால நேரத்தை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிக்க கவனிக்க தான் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சரி, அப்போ சுய தொழில்கள் சிறப்பானதாக இருக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸ் சிறப்பானது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். மெயினாக கனிம வளங்கள், தாது பொருட்கள், மணல், ஜல்லி, அந்த மாதிரி தாது பொருட்கள், மினரல்ஸ், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதை எடுத்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனி, ஒரு 10 விதமான தொழில் செய்வாங்க, குரூப் ஆஃப் கம்பெனி அவங்க, ஐடி செக்டர்ஸ், கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக, அதே போல் டெக்னாலஜியை டிஜிட்டலாக யூஸ் பண்ணக்கூடியவங்க, இபி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இபி ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. அதே போல் வண்டி வாகன யோகங்கள் அமையும். நான் ஒரு காலத்தில் 20 லாரி வச்சுருந்தேன் சாமி, 25 லாரி வச்சுருந்தேன், 20 பஸ்ஸு வச்சுருந்தேன், பெரிய டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, புரியுதுங்களா? அதே போல் அது சார்ந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நான் டிரைவராக இருந்தேன், கண்டக்டராக இருந்தேன், எல்லாம் வந்து அதில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெரிய ஹெட்டாக இருந்தேன், நான் ரயில்வேல பெரிய மினிஸ்டராக இருந்தேன், டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடாக ஒரு பெரிய ஹையர் லெவலில் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. இடமாற்றங்கள் வரலாம், தொழில் முன்னேற்றங்கள் வரலாம், உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரலாம், உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் வரலாம், ப்ரொமோஷன் வரலாம், இன்க்ரிமெண்ட் வரலாம். உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் ஏதாவது பெண்டிங் இருக்குமே, அதனால் அந்த பெண்டிங்லாம் வந்து பேமெண்ட் வந்து கிளியர் ஆகலாம், பில் பாஸ் பண்ணலாம். குறிப்பாக மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். நல்ல முறையில் கடன் கொஞ்சம் கொடுத்து உங்களை அதிகாரம் பண்ணுறவங்க, பிளாக்மெயில் பண்ணுறவங்க கூட, மிரட்டுறவங்க கூட சாஃப்டாக ஹேண்டில் பண்ணலாம். கொஞ்சம் கொடுத்துருப்பா நீ அப்படின்னு ஹேண்டில் பண்ணலாம். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அது குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வம்பு வழக்குகள். மகர ராசி அன்பர்களே, இந்த வம்பு வழக்குகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மெயினாக தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், டாக்குமெண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், எனி ஒன் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், ஐடி ரைடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஸோ பெரிய பெரிய அதாவது ஒரு கலகம் பண்ணுறதா இருக்கலாம். உங்களை பற்றி ஏதாவது ஒருத்தன் கலகம் பண்ணியிருப்பான். பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது, அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களை பற்றி ஒரு பேட் ரிப்போர்ட் பண்ணுறது, வேலை செய்கிற இடத்துல எனக்கு நிம்மதியே இல்லைங்க சாமி, என் பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய மேனேஜர் என்கிட்ட பேசலை, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கண் திருஷ்டிகள், மெயினாக தொழில் போட்டிகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மகர ராசி அன்பர்களே அதெல்லாம் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாத்துக்கும் வழிபாடுகள் இருக்குது, மறந்துடக்கூடாது நாம். இது எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் வழிபாடுகள் உண்டு. அதையெல்லாம் அறிந்து கண்டுபிடித்து செய்வீர்களே ஆனால் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். ஏன் கஷ்டப்படணும்? நிம்மதியாக இருந்துட்டு போகலாமே. வழிபாடுகள் முக்கியம். அதே போல தான் மகர ராசி அன்பர்களே, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள். நிறைய மகர ராசி அன்பர்கள், நம்ம பெரிய அரசியல் தலைவர்களையே கூட பார்க்குறோம். மகர ராசியில் பெரிய பெரிய அரசியல் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு பெரிய அரசியல் தலைவர் பாண்டிச்சேரி மாநிலத்தில் நம்ம பார்க்குறோம். அவங்க கூட இந்த மந்திர மாந்திரிக தோஷங்கள் நிறைய அவங்க ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருந்தது, பசங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அதெல்லாமே கூட செய்வினை கோளாறுகள் தான். அப்போது மந்திர மாந்திரிக தோஷங்கள் ஒரு பெரிய இடங்களாக, பெரிய குடும்பங்களாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த போட்டி பொறாமைகள் இருக்க தான் செய்கிறது. அப்போ மந்திர மாந்திரிக தோஷங்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், பிரச்சனைக்கு என்னன்னே தெரியாது. இவங்க மாட்டும் என்னமோ ஆஸ்பத்திரி போவாங்க, செலவு பண்ணுவாங்க, அடுத்து அடுத்து செலவு வந்துகிட்டே இருக்கும். நினச்சி பார்த்தா இவங்க எல்லாமே ஒரு மிராக்கலாக இருக்கும். ஏன் இப்படி நடக்குது நமக்கு? இதெல்லாம் இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக கை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பார். அவங்க மூலியமாக நிச்சயமாக அவங்க பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், சந்தோஷமான, ஃபஸ்ட்டு நிம்மதி வேணும், அவ்வளோதான். நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். உண்மையான பரிகாரங்கள், உண்மையான பிராயச்சித்தங்கள் ஜெயிக்கும்.
அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், ஆரோக்கியம் மேம்படும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் தொடர்ந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, அவங்களாச்சும் ஒரு ஆயுஷ் ஹோமம், ஒரு தன்வந்திரி ஹோமம், ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம். ஸோ உங்கள் ஜாதக பிரகாரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து ஒரு ஆலோசனை பெற்று அந்த ஹோமங்களை செய்து கொள்வது சிறப்பு. ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும், திருமணங்கள் கைகூடும். நின்று போன திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், இரண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், காதல் திருமணங்கள், வயோதிக பருவத்தில் 50 வயசில் 55 வயசில் வரக்கூடிய காதல், அப்போது அந்த மாதிரி திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியங்கள் அதிகரிக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலே மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. இன்னும் கூட உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், செப்பரேட்டாக ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த சந்தேகம் இருக்குது சாமி அப்படின்னு இருக்குமே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.